வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் தங்கத்தின் தங்கமே, இன்று பழனி முருகன் தரும் நல்ல செய்தி என்ன தெரியுமா? இந்த புத்தாண்டில் தரும் பழனி முருகனின் நல்ல செய்தி என்ன தெரியுமா தங்கமே? இன்னும் சற்று நேரம்தான் தங்கமே, உன்னுடைய வேண்டுதல் நிறைவேறிவிட்டது. இந்த முருகன் தருகின்ற வெற்றி வரத்தினை பெற்றுவிடாமல் சென்று விடாதே. நேரமோ கூடி வந்து விட்டது. மிகப்பெரிய மங்கள செய்தி உன்னை தேடி வரும். உன் மனம் விரும்பாத விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது என்று மட்டும் கவலை கொள்ளாதே, பயப்படாதே. உன் மனம் விரும்பும் விஷயங்களாக அத்தனையும் மாறப்போகிறது. நல்லது நடக்கப் போகிறது. ஓம் சரவணபவ என ஒருமுறை மனதார எழுது அல்லது சொல்லு தங்கமே. நிச்சயம் நீ மனதில் நினைத்தது நடக்கும். தினமும் காலையில் எழுந்ததும் என்னிடம் எப்படி வேண்டுகின்றாய் எனக்கு தெரியும். நீ பாடும் பாட்டு என்ன தெரியுமா? என்றென்றும் உன் காலடியில் சின்ன இடம் போதும் முருகா. பணம் பதவி தேவையில்லை, பொன் பொருளும் நாடவில்லை. முருகா உன் அருள் போதுமே, குமரா உன் நிழல் போதுமே என்று நீ சொல்லும் வார்த்தை என் மனதை ஈர்த்து விட்டது தங்கமே. என் பிள்ளைக்கு செய்யாமல் யாருக்கு செய்வேன்? உன்னை சுற்றி இத்தனை எதிரிகளா, இத்தனை துரோகிகளா, இத்தனை விரோதிகளா என்று கலங்காதே. இந்த முருகன், பழனி முருகன் உன்னோடு இருக்கும் வரை நீ எதற்கும் கலங்க வேண்டிய அவசியமே இல்லை. எப்போதும் என்றும் உனக்கு துணையாக நான் உன்னுடன் வந்து கொண்டே இருப்பேன். என் பார்வை உன் குடும்பத்தின் மீது விழுந்து விட்டது. இனி நீ நன்றாக வாழப் போகிறாய். உனக்கிருந்த திசையெல்லாம் ஓடிவிட்டது என்றுதான் சொல்லணும். முன்னேறி சென்று விடு தங்கமே. இன்று இழந்ததை நினைத்து வருந்தி நிற்காதே. நாளை அடையப் போவதை நினைத்து முன்னேறி சென்று கொண்டே இரு. கொஞ்சம் பொறுமையாக மட்டும் இரு. இன்று இல்லாமல் இருக்கலாம், ஏன் நாளை கூட இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு நாள் அனைத்தும் மாறும். நீ நினைத்தவாறு அனைத்தும் மாறும். இந்த முருகன் மாற்றித் தருவேன், கவலையே படாதே. நீயும் ஓடி ஓடி வாழ்க்கையில் பெரிதாக எதையும் சாதிக்கவில்லை. உடல் கெட்டு மனம் நொந்து பயன் என்ன? ருசித்து சாப்பிடவில்லையே, நிம்மதியான தூக்கம் இல்லையே, பிறகு எதற்கு இந்த ஓட்டம்? நீ சந்திக்க பயப்படும் வரைதான் பிரச்சனைகள் எல்லாம் பிரமிப்புகளாக தெரியும். நேருக்கு நேர் நின்று சந்தித்துத்தான் பாரேன். உன் கண் பார்வையில் அவை காணல் நீராக மறைந்துவிடும். மனநலத்திற்கு சிறந்த மருந்து மௌனத்தை தவிர வேறு என்றும் இல்லை, வேறு ஒன்றுமே இல்லை. பிறர் சொல்வதை கேட்டு எந்த முடிவும் நீ எடுக்கக்கூடாது. உன் மனம் சொல்வதை மட்டும் நீ கேளு. ஏன்னா சொல்பவர்கள் மாறலாம், ஆனால் உன் மனமோ மாறாது. மனதார வாழ்த்தக்கூட மனம் வேண்டும். அந்த மனம் சிலருக்கு மட்டுமே உண்டு. அந்த மாதிரி நட்பு கிடைத்தால் மகிழ்ச்சி தானே தங்கமே உனக்கு. நல்லதே நினைக்கும் உனக்கு நிச்சயம் இந்த பழனி முருகன் நல்லதை நடத்தி காண்பிப்பேன்.
நீ என்னை எப்போது வேண்டுமானாலும் வழிபடலாம். எனக்கு கால நேரமெல்லாம் இல்லை. நீ என்னை அழைக்கும் போது நான் அங்கே இருப்பேன். உனக்கும் பிடித்த மாதிரி பூஜை செய். உன் வேண்டுதலை நான் நிச்சயமாக நிறைவேற்றுவேன் தங்கமே. தயவு செய்து உன்னை பற்றி யாருக்கும் விளக்கம் கொடுத்து கொண்டிருக்கிறாதே. யாருடைய அங்கீகாரத்தையும் பெற வேண்டும் என்றோ எவரையும் திருப்திப்படுத்தி வாழ வேண்டும் என்றோ நீ இங்கு பிறக்கவில்லையே. வாழ்க்கையில் கடவுளின் திருப்தி கொண்டு மனச்சாட்சிக்கு விரோதம் இல்லாமல் நீ வாழ்வதாக இருந்தால் எதற்கும் எவருக்கும் நீ பயந்து நடுங்க தேவையில்லை. கஷ்டங்களும் அனுபவம் உன்னை சூழும்போதுதான் வாழ்க்கை உனக்கு நல்ல பாடத்தையும் தெளிவாக காட்டும், நல்ல பாதையையும் தெளிவாக காட்டும். நீ உனது வாழ்க்கையை வாழ்ந்துவிட, உனது மகிழ்ச்சியை நீயே உருவாக்கு. உன் வாழ்க்கையில் வரும் சிக்கல்களை கடக்கும்போது சிரித்துக்கொண்டே கடக்க முடிந்தால் உலகில் உன்னை விட வலிமையானவர் யாருமே இல்லை தங்கமே, யாருமே இல்லை. வாழ்க்கையில் பிறருக்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்துவிடு. பிறர் உன் குறையை எடுத்துக்காட்டும் அளவுக்கு வாழ்ந்துவிடக்கூடாது. உன் வழி தனிதான், உன் தேடல் கூட தனிதான், உன் வாழ்க்கை பாடமும் தனிதான், உன் வாழ்க்கையே தனிதான். உன் வாழ்க்கை கூட அதிசயமானதுதான், உன் வாழ்க்கை ஆச்சரியமானதுதான், உன் வாழ்க்கை அபூர்வமானது, அர்த்தம் உள்ளது, உத்தமமானது. அதனால் இன்றிலிருந்து, இப்போதிலிருந்து, இந்த புத்தாண்டிலிருந்து உன் வாழ்க்கையை மட்டும் நீ வாழ்ந்து பார். வாழ்க்கையின் ரசனை தெரியும், வாழ்வின் அர்த்தமும் புரியும். உன் வாழ்க்கையை ஒருபோதும் வெறுக்கக்கூடாது. எனவே வெற்றி அடையும் வழிகளை கற்றுத்தர யாரும் இல்லாவிட்டாலும் உட்கார்ந்து யோசித்தாலே உனக்கு ஆயிரம் சிந்தனைகள் வரும். முயற்சி பண்ணித்தான் பாரேன், வெற்றி உனக்கு நிச்சயம் காத்து கொண்டிருக்கிறது. பழனி முருகன் உனக்கானதைத்தானே சொல்கிறேன். நிறைய பழம் காய்க்கிற மரத்தில் தானே நிறைய கல்லடி விழும். கல்லடி விழுது என மரம் சாய்ந்து விட்டால் எப்படி? நம்ம மேலே கல்லை வீசி பழம் சாப்பிட அவங்களே சந்தோஷமாக இருக்க போது நீ ஏன் தங்கமே விழணும்? இன்னைக்கு உன்மேல கல்லடி விழுதுனா, ஆம் தங்கமே, இன்னைக்கு உன்மேல் கல்லடி விழுதுனா நீ வாழ்க்கையில உயர்கிறாய் என்றுதான் அர்த்தம். நாலு பேருக்கு தெரியுறீங்கன்னு அர்த்தம். சொந்த உழைப்பில் நியாயத்தோடு வாழும்போது நீ சந்தோஷப்படணுமே தவிர கவலைப்படக்கூடாது. கவலை என்ற கடல்ல நீந்திக்கிட்டு இருக்காமல் கரையேற வழியை பார். ஏன்னா இந்த கவலையானது யாரையும் வாழவும் விடாது, அடுத்த கட்டத்துக்கு நகரவும் விடாது. இந்த முருகன் சொல்வதையெல்லாம் மனதில் ஏற்றுக்கொள் தங்கமே. நீ எதிர்பார்க்கும் பாசம் ஓரிடத்தில் தடைபட்டால் அதனால் ஏற்படும் வலி அதிகம்தான். ஆனால் அதை நீ உன்னை பக்குவப்படுத்த பயன்படுத்தி கொண்டால் கடினம்தான். ஆனால் இதுதான் தங்கமே நிரந்தரம். யாராவது உன்னை ஒதுக்கி வைத்தால் கவலை ஏன்? யார் உன்னை எந்த தூரத்தில் வைக்கிறார்களோ அந்த தூரத்தில் வாழ கற்றுக்கொள். அதனால் ஒரு நஷ்டம் இல்லை. உன்னோடு தான் இந்த பழனி முருகன் இருக்கிறேனே, அது போதாதா தங்கமே?
மகிழ்ச்சியோ துக்கமோ எதுவா இருந்தாலும் அவ்வப்போதே அனுபவித்துக்கொள். காலம் கடந்துவிட்டால் இரண்டுமே வெறும் நினைவுகள் தான் தங்கமே. நீயும் உன்னை சுற்றி வரும் விமர்சனத்தை கண்டு பயந்து ஒடுங்கி போயிருக்கிறாய். வேண்டாம் தங்கமே. எத்தனை சிறப்பாக குதிரை வண்டியை இழுத்தாலும் அதற்கு சாட்டையடி உண்டு. எத்தனை சிறந்த மனிதனாக நீ இருந்தாலும் உனக்கு விமர்சனங்கள் வந்து கொண்டுதான் இருக்கும். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை தங்கமே. இதையெல்லாம் நீ பெரிதுபடுத்தாதே. நான் சொல்வதை கேள். உனக்கும் நான் எவ்வளவோ அறிவுரைகள் சொல்லிவிட்டேன். நீ கேட்டால் தான் தங்கமே அடுத்த இடத்திற்கு செல்ல முடியும், அடுத்த கட்டத்திற்கு முடி முடி செல்ல முடியும். சரியான முடிவுகள் எடுத்தால் உனக்கு வெற்றி நிச்சயம் காத்து கொண்டிருக்கிறது. என் செல்வமே, யாரிடமும் கேட்டாலும் கிடைக்காத ஒன்றை இந்த பழனி முருகனிடம் மனம் உருகி கேட்டால் உடனே கிடைக்கும். நீ உயிராய் நினைத்த உறவு உன்னை ஒதுக்கிவிட்டதே என எதை நினைத்தும் வருத்தம் கொள்ளாதே. உனக்கு உயிராக இந்த பழனி முருகன் இருந்து என்ன தேவையோ அனைத்தையும் நான் உனக்கு செய்து தருவேன் என்று புத்தாண்டில் இந்த பழனி முருகனை வரவேற்க தயாராக இரு. உன்னை தேடி நான் வரப்போகிறேன் தங்கமே. மகிழ்ச்சியான வளமான நாட்கள் இனி வரப்போகிறது. உன் துக்கங்கள் தூரம் ஓடும். ஆம் தங்கமே, உன் துக்கங்கள் தூரம் ஓடி போய்விடும். நான் இருக்க கலக்கம் ஏன் உனக்கு? புத்தாண்டில் நான் ஒன்று சொல்லட்டுமா? தினமும் அதிகாலையில் எழுந்தவுடன் பழனி முருகனின் திருவுருவ படத்தை பார்த்து ஓம் முருகா போற்றி போற்றி என்று பதினோரு முறை சொல்லிவிட்டு எழு. உன் வாழ்க்கை கண்டிப்பாக ஏறுமுகமாகும் தங்கமே. முருகா என்றும் மந்திரத்தை கண்மூடி உருவேற்றி உச்சியிலும் தெளித்து உட்கொண்டு விட்டிட்டால் உன் சித்த மழம் அகன்று சித்த சுத்தியும் கொடுக்கும் தங்கமே. என் தங்கமே, உன் முயற்சியால் நினைத்த காரியம் நிறைவேறப் போகிறது புத்தாண்டில். பழனி முருகன் அப்பா உனக்கு துணையாக இருக்கிறேன். உனக்கு எல்லாம் ஜெயம்தான். நீ புது பொலிவோடு இனி வாழப்போகிறாய். உன் வீட்டில் நீ நினைத்த சுபகாரியம் நடக்கும். மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். ஓம் சரவண பவ.